இப்போ ரீசெண்டாக நடந்தது, ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸ் பேக்கு. ஒரு நாள் சர்தார் படம் உங்களுக்கு தெரியும், பார்த்துட்ருக்கேன். சர்தார் படம் பார்த்துட்ருக்கேன். இன்டர்வலில் போயிட்டு ஃபேமிலியோடு பார்த்துட்ருக்கேன். ம திருந மதுரையில் ஃபேமிலியோடு பார்த்துட்டு இன்டர்வலில் மேலே போய் இந்த பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு மேலே போய் படம் பார்க்குறேன். எனக்கு இந்த ரைட் ஐ கம்ப்ளீட்டாக தெரியல எனக்கு. அப்படி பார்க்குறேன், ஒரு மாதிரி பூச்சி பூச்சியாக பறக்குது. இப்படி மூடி பார்க்குறேன், ஒன்றுமே தெரியல, கம்ப்ளீட் பிளாக்காக இருக்குது. திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு அதோட காரை ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் மிஸ்ஸஸ் சொன்னேன், கழுவி விடுங்க, ஏதாவது பட்டிருக்கோம் வச்சுருக்கோம் லேஸ்ட் தான் சொன்னாங்க. கழுவி விட்டு பார்க்குறேன், ஒன்றும் நடக்கலை. காலையில் அங்கே ஹாஸ்பிட்டல் போனோம். அரவிந்தாசில் போய் டாக்டர் விவேக்னு பார்த்து ஒன் டே ஃபுல்லாக டெஸ்ட்டு கம்ப்ளீட்டாக அந்த எல்லாம் அந்த ஆஞ்சியோகிராஃப் எல்லாம் எடுத்து எல்லாம் பார்த்து முடித்த பிறகு, சார் உங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்சிவ் ரெட்டினோபதினு ஒரு ப்ராப்ளம், ப்ரெஷர் கூடினதுனால சில பேருக்கு கண் பார்வை போயிடும்.
ஆப்ரேட் பண்ணணும்பாங்க, அதுக்கு டெய்லி ஆயின்மெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் போயிடும், ஆயின்மெண்ட்டே போடணும். அது ரெண்டாவது ஒரு வார்த்தை அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். அது வந்து
அது போனதாக கன்வெர்ட் பண்ணிக்கணும், பார்வை வராது.
இல்லை ஆ
இது ஏன் உலகம் சொல்கிறேன்னா, இது அனுபவம் எனக்கு முன்னாடியே இன்னொருத்தர் மூலியமாக இருந்திருக்கு. கான் பண் பார்வை போருச்சுன்னு நினச்சிக்கோங்க.
சார் போனது போயிடுச்சு, அது நீ வராது, இந்த நூறு கண்ணை காப்பாற்றுறதுக்கு வழி பார்ப்போம், நீங்கள் வந்து டென்ஷனை இது ப்ரெஷரை குறைக்கிற ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆமாம், ஆ வழி பார்க்கலாம், அதான் சொல்கிறேன்.
அதுக்கு வந்து உங்கள் டாக்டரை போய் பார்த்து நீங்கள் ப்ரெஷர் டேப்லெட்லாம் வாங்கி சாப்பிட்டு, என்ன ப்ரெஷர் எனக்கு இல்லைங்க, நான் வந்து யோகாலாம் பண்ணுறவங்க எனக்கு ப்ரெஷர் ஒன்றும் சான்ஸ் இல்லையே அப்படின்னு. இல்லை சார், அந்த டயத்தில் ஏதாவது ஷூட்டப் ஆயிருக்கும், ஒரு படத்தை பார்த்து ரொம்ப இது பண்ணிட்டு என்னன்னு தெரியல, ஏதோ ஷூட்டப் ஆயிடுச்சு. அந்த ஒரு தடவை ஷூட்டப் ஆகி அது போய் நரம்புகளை கட் ஆயிடுச்சுன்னா திருப்பி பார்வை வராது, உங்கள் ஆப்டிக் நர்வு அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு வருத்தம் எனக்கு. சரி வந்துட்டேன். வந்துட்டு நாளைக்கு திருப்பி வாங்க சார், நான் வந்து ஏன்னா நைட் நான் காலையில் போய் பார்த்து சாயந்தரம் தான் பார்க்கணும். அவர் அரவிந்த் உங்களுக்கு தெரியும், ஒன் டே ஃபுல்லாக உட்காந்துருக்கணும்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத என்னால் கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா இதே கேஸ் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அதே தான் போயிட்டேன். அப்போ நைட் நான் படுத்துட்டு இப்படி முடி முடிச்சு பார்க்குறேன். அதாவது நமக்கு எப்படி ரெண்டு கண்ணு பார்த்தோம், ஒரு கண்ணை முன்னா உண்மை தெரியல, பீரோ தெரியல, ஃபேன் தெரியல, கருப்பாக இருக்குது. அப்போ படுத்துட்டே யோசிக்கிறேன். அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் திருப்பரங்குன்றம் முருகனை போய் பாட்டு வரேன் நான். அப்போ என் மைண்டில் தோணுனது ஒரே ஒரு எண்ணம் தான், இனிமேல் ரெண்டு கண்ணை வச்சு நம்ம முருகனை பார்க்க முடியாது, ஒரு கண்ணு தான் லைஃப்பில், ஒரு கண்ணு தான். ஒரு கண்ணை வச்சு சரி இப்படி தான் முடிவு பண்ணியிருக்காரு போல் இருக்கு நம்மளை, போதும்டா நீ பார்த்தது நம்மளை முடிவு பண்ணிட்டார் போட்டிருக்கு அப்படின்ட்டு. சரி முருகா நீ முடிவு பண்ணால் சரிதான், நீ வந்து ஏன் கொடுக்குறத எதுக்கு எடுக்கிற எதுவுமே தெரியாது, என் கண்ணை எடுத்துக்கிட்ட பரவாயில்ல, இந்த ஒரு கண்ணாக இருக்கட்டும் என்னை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் எனக்கு பொதுவாக அந்த இம்பேலன்ஸ்டு மைண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ நீங்கள் அப்போ இது மாதிரிலாம் ஒரு பரிதவிப்பு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரின்னு படுத்து தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு திருப்பி ஒருக்கா அங்கே போகிறேன், அரவிந்தில் போகிறேன். போய் முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு போனோன்னே ஒரு ஒன் ஹவரில் டெஸ்ட் எடுத்தாங்க. பார்த்தா ரொம்ப வித்தியாசம். ஏன்னா நான் ப்ரெஷர் டேப்லெட் சாப்பிடல, எதுவுமே சாப்பிட கிடையாது, அப்படியே போகிறேன். மறுநாள் காலையில் போகிறேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் நீங்கள் ஒன்று செய்யுங்க, திரும்ப ஒருக்கா அந்த ஆஞ்சியோலாம் எடுத்து வந்துருங்க அப்படின்னாரு. ஏன்னு கேட்டேன். இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. எல்லா ஆஞ்சியோ, ஏன்னா அவருக்கே டவுட்டு எப்படி இது க்யூர் ஆகும் அப்படின்ட்டு. ஆஞ்சியோலாம் எடுத்துகிட்டு வந்த பார்த்த பிறகு சார் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் க்யூர் ஆகிடுச்சு.
நைன்ட்டி பர்சன்ட் எங்கள் வீட்டில் சொன்னால் எங்கள் மிஸ்ஸஸ்லாம் கூட வந்திருந்தாப்புல அப்படியே கண்ணீர் வந்துருச்சு அவளுக்கு. நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு க்யூர் ஆகிடுச்சு, நீங்கள் மெடிசன்லாம் தரோம் நாங்கள், பாருங்கள் சொல்லும்போது மெடிசன்லாம் தரோம் நாங்கள், நீங்கள் அந்த சொட்டு மருந்தெல்லாம் விட்டுட்டு இருங்க, போக போக அந்த டென் பர்சன்ட் சரியாயிடும். ஆனால் ஒரு ஆச்சரியம் சார், பொதுவாக அந்த மாதிரி ஆப்டிக் நர்வ்ஸ் அடியானவங்க வந்து ரெக்கவர் ஆகிறது ரொம்ப சிரமம். உங்களுக்கு அதுவும் ஒன் டே தான், நேற்று தான் பார்த்து போய் இன்னைக்கு காலையில் சரியாயிடுச்சு, எப்படின்னு தெரில சார்னு. எனக்கும் தெரில சார், நான் வேண்டதில் ஒன்றே ஒன்று தான், இனிமேல் ரெண்டு கண்ணில் உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இல்லை, ரைட்டு ஓகே. அது பார்த்தீங்கன்னா அது இது ஒரு நீங்கள் வந்து ஒரு ஆச்சரியம்னு நினைக்கலாம், மிராக்கிள்னு சொல்லலாம், என்னன்னாலும் சொல்லலாங்க. பட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்பணும். அதாவது நம்புறதை காட்டிலும் நீங்கள் வந்து இந்த இறை சக்தியை எல்லாரும் நம்பணும். அதை நீங்கள் பயன்படுத்துகிற முறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெக்னோகிராட்ஸ் சொல்லுவாங்க, அதில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் ஒரு மனசில் உள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நிற்பாருங்க.